நகைச்சுவை நாயகனா தமிழ் சினிமாவில கலக்கி கொண்டிருந்த soori விடுதலை படத்துக்கு அப்புறமா கதாநாயகனா மாறி இருக்காரு. இந்த படம் அவருக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து கதையோட நாயகனா பல படங்களை கமிட் செஞ்சாரு. அந்த வரிசையில ஒண்ணுதான் கருடன். vetrimaran கதையில உருவாகிற இந்த படத்தை துரை செந்தில்குமார் இயக்கியிருக்காரு. இவரோட இயக்கத்துல ஏற்கனவே எதிர்நீச்சல், காக்கி சட்டை மற்றும் கொடி ஆகிய மூன்று படங்கள் வெளிவந்திருக்குது. கருடன் திரைப்படத்துல சூரியோட சசிகுமார், சமுத்திரக்கனி, மலையாள நடிகர் உன்னி முகுந்தன், நடிகை ரோஷினி அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்குது. இந்த படம் வருகிற மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி திரைக்கு வர இருக்குது. இந்த படத்தோட ட்ரைலர் வெளியீட்டு விழா சென்னையில நடைபெற்றிருக்குது. இதுல படக்குழுவினர் கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயக்குனர் vetrimaran, நடிகர்கள் சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி ஆகியோரும் சிறப்பு விருந்தினர்களா கலந்து கொண்டிருக்காங்க. அந்த விழாவில கருடன் திரைப்படத்தோட மாசான ட்ரைலர் வெளியிடப்பட்டிருக்குது. நடிகர் soori இந்த படத்துல ஆக்ஷன்ல மிரட்டி இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறமா அவரு ஆக்ஷன் ஹீரோவா உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிறதா நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. கருடன் படத்தோட ட்ரைலர் தற்போது யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.